இப்போ ஆரம்பத்திலிருந்து ஆரம்பத்திலிருந்து உங்களுடைய பேச்சுகள் மக்களுக்கு இவர் இப்படி பேசுறாரு, சாபம் விடுறாரு, இப்படி பண்றாரு, போறாரு அப்படிங்கிறதுனால இவரு நமக்கு வேண்டான்னு சொல்லி நம்ம ஊர்ல உள்ள சபை மக்கள் பெரிய ஆட்களை வெளி ஆட்களை மதிக்க மாட்டேங்கிறாரு, இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து உங்ககிட்ட நான் சர்ச்சைக்கு பேச வந்தேன்.
ஆ ஆ ம் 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 ம்
ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எந்த வெளி நடவடிக்கைகள் எந்த காரியங்களுக்கும் நான் போகலை.
ம் சொல்றேங்க, எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டேனே. நான் மன்னிப்பு எல்லாத்தையும் மறப்போம், மன்னிப்போம், பண்டிகையை நடத்துவோனே, வேற ஒன்றும் பேச மாட்டேன்.
ம் <laughs> சரியா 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 சரியா.
ஏன்னா எனக்கு பண்டிகை ஆராதனை, இது சமாதானம்.
ஆ
நம்ம ஊழியக்காரங்களா நம்ம பேச மூணு பேர் பேசிட்டு இருக்கிறோம்.
ம் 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 ம்
நான் பேசுனது தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க. இனி சமாதானமா பண்டிகை நடத்தி கொண்டு போகணும், அவ்வளவுதானே.
சரி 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 சரி
இது தேவையில்லாம பேச மாட்டேன், பேசுனதை மன்னிச்சுக்கோங்க.
சரியா ஐயா,
ஊழியத்தை பண்டிகை நேர்த்தியா நடத்தி கொண்டு போகணும், வேற ஒண்ணும் வேண்டானே.
இல்ல இல்ல ஐயா ஐயா நீங்க கொண்டு போங்கன்னு சொ- ஐயா ஐயா நீங்க கொண்டு போங்கன்னு சொல்லாதீங்க.
இன்னும் சமாதானமா பீஸ்ஃபுல்லா போவோம். இல்ல இல்ல இல்லண்ணே அண்ணே, திரும்ப திரும்ப நம்ம பேசினா அது வார்த்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் கஷ்டமாகி போயிடும்.
இல்ல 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 இங்க இங்க நாலாவது ஒரு மனுஷனும் கேட்டுட்டு இருக்காரு. Holy Spirit listen all the words.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் அதை தான் சொல்றேன், நான் அதான் சொல்றேன், மன்னிச்சுடுவோம், சந்தோஷமா.
இதுல நீங்க நீ- ஆ, நீங்க முழுசா முழுசா என்ன பண்ணணும், நீங்க வந்து
மனப்பூர்வமா செய்யுங்க,
முழுசா முழுசா இல்ல முழுசாதான் முழுசாதான்
ஆ, அதுதான்.
மனப்பூர்வமா செய்யுங்க.
மன்னி முழுசா மன்னிக்க போய் தான் நான் இப்படி தூரத்துக்கு மட்டும் ஓப்பனா பேசுறேன்.
நான் நூத்துக்கு நூறு நீங்க சொல்றதை ஏத்துக்கிடுறேன், மன்னிக்கிறோம்.
ம்
நம்ம நீ ஒருத்தர், நானும் உங்ககிட்ட தவறா பேசியிருந்தா நானும் மன்னிப்பு கேட்கறேன் உங்ககிட்ட. நான் சொல்றேன் கேளுங்க.
பண்டிகையை சிறப்பான நூறாவது வருஷ பண்டிகையை ஆண்டவர் நாம மகிமையாக கொண்டாடுவோனே,
ம் ம்
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை அருமை.
ஓகேவானே.
அடுத்து ஆ ஆ
அதனால வேற ஒண்ணும் பேசிக்கிற வேண்டாம், நான் பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. நம்ம பண்டிகை சிறப்பாக கொண்டாடுவோனே, ஓகேவானே. இனி இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காதுனே, ஓகேவானே, ஓகேவானே.
நீங்க அதாவது ஐயா ஒரு நிமிஷம், ஐயா ஒரு நிமிஷம். ஆனா நீங்க ஆனா நீங்க பாருங்க ஐயா இந்த அளவுக்கு வந்துட்டாங்கன்னா
ஆ
சரி, நம்ம
ஆ, எனக்கு உண்மையிலே
ஆ
ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணலையே பாட்டி வந்து.
எனக்கு நிறைய வேலை, நான் எனக்கு அவ்வளவு எனக்கு அவ்வளவு வேலைகள் இருக்கு.
ஆஹ் அதனால நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நாம ஆண்டவர் நாம தூசிக்கப்பட வேண்டாம்.
நான் ஆ.
ம்
பண்டிகை நூறாவது பண்டிகை சந்தோஷமா கொண்டாடுவோம், அவ்வளவுதான். இனி இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காது.
வண்டி
புக் பண்ணது புக் பண்ணபடி நடக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேவானே.
ஆ சரி.
சந்தோஷமா பண்டிகை ஆண்டவர் நாம் மகிமையா நடத்துவோம்.
எதுக்கு இதை பேசுகிறோம்? தம்பி வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்கன்னா ஒரு நம்ம ஒரு ஐக்கியம் சமாதானத்தோட எல்லாம் செய்யணுங்கிற எண்ணத்துக்கு தான் பேச வந்திருக்கோம். இதோட இனிமேல் நம்ம பேசும்போது ஒரு அண்ணன் தம்பியா பேசணும்.
சரிங்க, கண்டிப்பானே கண்டிப்பானே கண்டிப்பானே, சரிங்க, அப்படி செய்வோங்க.
நீங்க எனக்கு ஒரு அண்ணன், நீங்க ஒரு தம்பியா நினைச்சு அண்ணனா நினைச்சு பேசுங்க.
கண்டிப்பா கண்டிப்பானே கண்டிப்பானே, சரிங்க சரிங்க சரிங்க, கண்டிப்பானே,
நான் எனக்கு எத்தனையோ ஊழியக்காரங்களை பார்த்துருக்கிறேன், அண்ணன் தம்பின்னு தான் நான் பேசுவேன். நான் ஐ நான் உங்கள்கிட்ட சொல்றேன், நாங்கள் அதனால உங்களை நான் என்ன எப்படி கௌரவப்படுத்தணும், எப்படி மேன்மைப்படுத்தணும்னு எனக்கு தெரியும்.
சரிங்க சரிங்க, கண்டிப்பானே கண்டிப்பானே, சரிங்க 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 சரிங்க, கண்டிப்பா. ம் சரிங்க சரி சரிங்க சரிங்க, கண்டிப்பானே கண்டிப்பானே, சரி சரிங்க
அந்த அளவுக்கு நான் உங்களை கொண்டு வந்து எல்லாரையும் நான் மாற்றி கொண்டு வரேன். நீங்க அமைதியா இருங்க.
சரிங்க சரிங்க சரி சரிங்க சரிங்க சரிங்க, ஓகே சரி.
நீங்க எதுனாலும் அண் எதுனாலும் அண்ணன் இல்ல இல்ல எல்லாரும் உங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு செய்வாங்க.
நான் வந்து உங்க நான் உங்கள்கிட்ட நான் கால் பண்ணுறேன், நீ எதுனாலும் உங்கள்கிட்ட கால் பண்ணுறேன் கண்டிப்பாக.
உங்களை மதிக்காம மதிக்காம யாரும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
சரிங்க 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 சரிங்க.
நீங்க ஆண்டோட மனுஷங்க.
இல்லைண்ணே, நீங்கள் சொன்ன மாதிரி இனிமேல் பார்த்துக்கிறோம்.
நீங்க எனக்கு எனக்கு ஒரு ஆமா, அந்த நீங்க நீங்க ஒரு ஆண்டோட மனுஷன், எனக்கு ஒரு சகோதரன்.
நம்ம ஆண்டவர் நாம மகிமை சேர்ந்து செய்வோம் கண்டிப்பாங்க. சரிண்ணே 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 சரிங்க சார்.
நான் தம்பிகிட்ட என்ன சொன்னேன், எல்லாத்தையும் மறந்துடுவோம், ஊழியம் இணைஞ்சு செய்யணும்.
சரிங்க சார்.
உங்களை பத்தி டேவிட் கணேசன் அண்ணன்ட்ட அன்னைக்கு வீராங்குளத்துல பார்த்ததுக்கு அப்புறம் பாருங்க நல்லா ஊழியம் செஞ்சிருக்கிறாருன்னு.
சரி
நீங்க கேளுங்க, நான் குறை சொல்லியிருக்கேனா என்ன?
ம் சரி
அவர் ஏதாவது பே அவரு எதுவுமே பேச மாட்டாரு, அண்ணன் வித்தியாசமான ஆள் சொல்லிட்டுலாம் வந்திருக்கேன். இவ்வளவு வாலிபர்களை கொண்டு வந்து சாட்சி சொன்னாங்க, உங்களை பத்தி பேசுனாங்க. இன்னைக்கு கூட ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், பிரம்பு பெரம்பு யூடியூப்ல தம்பிட்ட என்ன சொன்ன தெரியுமா, ஊழியத்துல உங்களை ஒரு நாளும் இப்படி பேசினாரு. பெரசங்க ஆண்டோட வசனங்கள்ல குறையே கிடையாது, கண்டிக்க கண்டிக்க வேண்டியதுதான், இது கண்டிச்சாதான் திருந்தணும், அதுக்கு தான் உங்களை வச்சிருக்காரு. ஆனா சில சில வார்த்தைகள் தவறான வார்த்தைகள், அதை அதை விட்டுடுங்க.
சரிண்ணே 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 சரி, நான் தெரிஞ்சுக்கிறேண்ணே சார். நான் சொல்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம், அவசரப்படாதுங்க.
சரி சரிங்க சார், ரொம்ப நன்றிண்ணே. சரிண்ணே
அடுத்தால நான் ஆ ஆ ஆ
சரிண்ணா ஐயா, அண்ணா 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 ரைட் போதும் ஐயா. ஐயா இப்ப ஜோம்னுங்க ஐயா, ஒரு ஜோம்னு என்ன பண்ணுங்க, எனக்காக ஜோம்னுங்க, ஒரு நல்ல ஒரு அமைதிக்காக ஜோம்னுங்க.
சரி சரி சரி
ம்
இன்னையில இருந்து மகிழ்ச்சிபுரம் உண்மையிலே பரிபூரண சந்தோஷ மகிழ்ச்சிபுரமா மாறும். ஐயா தான் நின்று எல்லாம் பண்ணுவாங்க.
ம்
ஐயாக்குரிய கணத்தை கொடுத்துருங்க. ஒரு ஊழியக்காரங்க எவ்வளவு கணமோ அதை கொடுத்துருங்க. அதே மாதிரி அவர் வந்து மெய்ப்பனா இருந்து என்ன பண்ணுவார், எல்லா விஷயத்தையும் அருமையா நடத்தி போடுவார்.
அது ஆ
ஐயா ஜோம்னுங்க, ஐயா ஜோம்னு முடிச்சிரு. எனக்கு ஒரு வேற வேற கால் வந்துகிட்டே இருக்கு எனக்கு.
சரி சரி சரி. அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளில் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளில
ஐயா ஜோம்னுங்க, ஐயா ஜோம்னுங்க.
ஸ்தோத்திரம்,
நாங்கள் சமாதானமாகுவதற்கு ஆண்டவர் கிருபை பாராட்டினேன். கோடான கோடி நன்றி. இது உம்முடைய ஊழியம், உம்முடைய பணி.
ஆமென்.
அதை உண்மையும் உத்தமமாய் செய்வதற்கு எங்களை வெவ்வேறு விதங்களை வைத்திருக்கிறேன்.
ம் ஸ்தோத்திரம்.
ஒரு ஒரு சில கசப்புகள், ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு விரோதமாக ஆண்டவரே நாங்கள் மாம்சீகத்துல பேசியிருக்கலாம்.
ம் ஸ்தோத்திரம்.
இந்த நாளை ஒப்புரவாக ஆண்டவர் கிருபை செய்து அதற்கு அன்பு சகோதரர் என்னென்ன நீங்க பய சிரமம் பண்ண பயன்படுத்துனீங்க.
ஆமென் ஆண்டவர், மன்னிங்கப்பா. ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆண்டவரே தனசிங்கனுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
தொடர்ந்து நாங்கள் இந்த ஓட்டத்திலே உமக்கென்று ஓட ஆண்டவர் கிருபை பாராட்டுங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
இந்த நூறாவது பண்டிகையை நேர்த்தியமாக நடத்துவதற்கு ஆண்டவர் கிருபை பாராட்டுங்க.
ம் ஆமென், ஆமென்.
அப்படி செய்ய போவதற்காக கோடான கோடி நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
தொடர்ந்து உடைய நாமம் எங்கள் ஒவ்வொருவர் மூலமாக இருக்கின்றதை மகிமைப்படுத்தும் மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ரொம்ப
ஐயா
அண்ணே
நன்றிங்க. Thank you so மச்ங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஐயா ஐயா ரொம்ப நன்றியா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஆ ஐயா, ஆ சரி, ரொம்ப நன்றி.
Thank you.
சரி, சரி, சரி.
Thank you, thank you அண்ணன், thank you ஐயா, ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றி.
நன்றிண்ணே. Thank you thank you thank you
ஆ சரி, சரி, சரி.
ஆவியானவருக்கு ரொம்ப நன்றி. சமாதான தூதர்
தேங்க்யூண்ணே.
ஆமென், ஆமென்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிபுரத்துக்கு அசனத்துக்கு எங்களையும் கூடுங்க, புறமும் வரோம்.
ஆமாம்,
சரி சரி சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா வரணும், சொல்லியிருக்கேன். ஆ சரி,
ஓகே, வச்சுறேண்ணே.
Thank you, thank you,
Thank you.
ஆ சரி, சரி, சரி.
thank you ஐயா, thank you, thank you, thank you.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நீங்கள் கேட்ட ஆடியோ வந்து மகிழ்ச்சிபுரத்திலிருந்து சபை மக்கள் சார்பாகவும் மகிழ்ச்சிபுரத்தின் சேகர ஆயர் திரு செல்ல பாரதி அவர்களும் நானும் இன்னொரு மனிதரும், இன்னொரு மனிதர் யார் அப்படின்னா ஆவியானவர். ஆவியானவரும் என்ன பண்ணாரு, நாங்க கான்ஃபரன்ஸ் கால்ல பேசணும். பேசி என்ன பண்ணோம், அதோட முடிவு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஜெபித்து முடித்தோம் மகிழ்ச்சியாக. அனைவரும் என்ன பண்ணோம், இணைந்து அந்த மகிழ்ச்சிபுரத்தின் அந்த நூற்றாண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என்று ஜெபித்து முடித்திருக்கிறோம்.
இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, பைபிள் ஒரு அழகான வசனம் இருக்கு, ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழுல இருக்கு. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. விடுதலையும் உண்டு அப்படின்னா விடுதலைக்கும் வாய்ப்பு இருக்கு, விடுதலையும் உண்டு அப்படின்னு சொல்லி என்ன பண்ண இந்த வசனம், இந்த விடுதலையும் உண்டுன்னு இருக்கு பாத்தீங்களா? இதுல நிறைய அர்த்தம் இருக்கு. அதாவது விடுதலைக்கும் ட்ரை பண்ணலாம், அங்க இருந்து என்ன பண்ண அந்த ப்ராப்ளத்தை வந்து வெளியே வரலாங்கிறது அந்த வார்த்தையோட அர்த்தம். சோ இந்த வார்த்தையை நமக்கு ஆண்டவர் கொடுத்தாரு. இந்த மகிழ்ச்சி புறத்தை கொடுத்து இதுக்கு முன்னால என்ன பண்ண சில வலைதளங்கள்ல வீடியோக்கள் வந்திருக்குது. அதுல என்ன பேசியிருக்காங்கன்னா, சபையினருக்கும் ஆயருக்கும் என்ன பண்ணுது பிரச்சனை இருக்கு, அதனால ஆயர் வந்து அந்த சபையை விட்டு போயிடுறது நல்லது, இல்லைன்னா அவங்க மாத்திருவாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பட் என்னுடைய நாலேஜுக்கு நான் அது வரும்போது நிச்சயமாக ஆவியானவர் அங்க என்ன பண்ணுவார், கிரியை செய்வார். நிச்சயமாக பரிபூரண சமாதானம் உண்டு அங்க வந்து கிடைக்கும் என்று நான் என்ன பண்ணேன், உள்ளுக்குள் வந்து நான் உணர்ந்தேன். அது போல பாத்தீங்கன்னா அந்த மகிழ்ச்சி புறத்துக்கு நமக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனா அங்க இருக்கின்ற ஆயர் செல்லபாரதி அவர்களை பற்றி நம்ம வந்து ஒரு வீடியோ போடும் பொழுது இந்த மீரான் குளத்துல வந்து ஐயாவுடைய சேவை மிக அளப்பரியது, மிக அருமையா பண்ணாங்கன்னு சொல்லி நான் சொன்னேன். சோ உடனே தான் என்ன பண்ணுவான், அதாவது இந்த ஹோலி ஸ்பிரிட், அதாவது ஊழியக்காரங்களை பற்றி ஒண்ணு சொன்னா என்ன பண்ணுவோம், ஒருத்தனுக்கு அப்படி கோவம் வந்துடும், ஏய் என்ன இவரை பற்றி நல்ல சாட்சி சொல்ற, இங்க பாரு இங்க பாரு, இங்க என்ன பண்ணி கேவலப்பட்டு கிடக்கார, அசிங்கப்பட்டு கிடக்கார, அவருக்கு இவ்வளவு எதிர்ப்பு இருக்க, இவ்வளவு பேசியிருக்காருன்னு சொல்லி என்ன பண்றாங்க சொல்லுவாங்கன்னு சொல்லி என்ன பண்ணிச்சு நமக்கு ஆடியோ வீடியோக்கள்லாம் வந்து குவிந்தது. அது போல பாத்தீங்கன்னா இப்ப நீ என்ன சொல்ற, அவரை பற்றி என்ன பண்ற பேசுறேன்னு சொல்லி என்ன பண்ணாங்க நிறைய பேரு நமக்கு என்ன பண்ணாங்க சொன்னாங்க. அப்ப நமக்கு என்ன பண்ணாரு ஆண்டவரும், நமக்கு ஒரு மனுஷிகமும் இருக்குது. பட் அதே நேரத்துல ஆண்டவர் என்ன பண்ணாரு சில விஷயங்கள் பேசினாரு. உண்மையிலே எல்லாருமே குறைவுள்ள மனிதர்கள் தான், நிறைவுள்ள மனிதன் ஒருத்தரும் கிடையாது. அப்போ குறைகள் இருக்கும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா சில காலங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து என்ன பண்ணோம், அதை வந்து ஆலோசனை செய்யும் பொழுது நிச்சயமாக அஹ் சேகர ஆயர் என்ற முறையில மீரான் குளத்துல ஐயாவுடைய செயல்பாடுகள் மிக சிறப்பு, மிக சிறப்பு. நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம என்ன பண்றோம், விலாவரியா பேசிட்டோம். இங்க வரும்போது பாத்தீங்கன்னா இங்க சூழ்நிலை வேற மாதிரி இருக்குது. அதாவது எப்பவுமே வந்து இந்த கடிந்து கொள்ற ஆவியானவர் கிரியை செய்யும் பொழுது அங்க சில பிரச்சனைகள் என்ன பண்ணும், சில நேரங்கள்ல வந்துடும். சிலவங்க அதை ஏத்துக்குவாங்க, சிலவர் ஏத்துக்க மாட்டாங்க. அப்ப நான் இதை குறித்து என்ன பண்ணேன், ஐயா கிட்ட கொஞ்சம் பேசினேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் என்ன பண்ணும், சில நேரங்கள்ல ஆலோசனைகள் தேவைப்படும். அப்போ வந்து ஒரு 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 சமாதான தூதுவராக அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், செயல்பட வேண்டும் என்று ஆண்டவர் உணர்த்தியதால ஐயாட்ட சில விஷயங்கள் பேசினேன். நமது சிஎஸ்ஐ ஆலயங்களுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, அந்த ஊர் மக்கள் என்ன பண்றாங்க, கல் சுமந்து மண் சுமந்து ஆஹ் நிறைய என்ன பண்றாங்க, ஊர் ஊரா போய் கலெக்ஷன் பண்ணி பிச்சை எடுத்துதான் என்ன பண்றாங்க, ஒரு ஆலயத்தை கட்டுறாங்க. சோ அப்படி இருக்கும்போது அங்க வருகின்ற ஒரு ஆயர் எப்படி இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா, நமக்கு என்ன பண்ணும், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊழியனாக நம்ம சொல்றதை கேட்டு என்ன பண்ணும், செயல்படணும். சில சமயங்கள் என்ன பண்ணும், ஆயருடைய ஆலோசனைகள் கேட்பாங்க. ஆனால் சில வார்த்தைகள் தடுக்கும் பொழுது இப்ப பாத்தீங்கன்னா ஐயாவை என்ன பண்றாங்க, சில வார்த்தைகள் என்ன பண்றாங்க, அப்படி ஆஹ் என்ன பண்றது, இந்த இருபுறம் கருப்புள்ள பட்டை மாதிரி என்ன பண்றாங்க, அடிச்சு விட்டுட்டு வந்துடுறாங்க.
இது வந்து சில நேரங்கள்ல என்ன பண்றது, காயப்படுத்துது. இப்ப நான் அதான் ஐயாட்ட சொன்னேன், இங்க வந்து பைபிள்லயும் நிறைய என்ன பண்ணுது ஊழியர்கள், ஊழியங்கள் வித்தியாசமான ஊழியங்கள் இருக்குது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுவிசேஷ ஊழியம் பண்றவங்க பாத்தீங்கன்னா என்ன பண்ணலாம், மூணு நாள் கன்வென்ஷன் போட்டு என்ன பண்ணலாம், அட்டி அடின்னு அடிச்சு துவச்சு விட்டு போயிட்டே இருக்கலாம். அதை என்ன பண்ண மாட்டாங்க, எல்லாரும் ஏத்துக்குவாங்க, கண்ணீர் வெடிப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை என்ன பண்ணுவாங்க, குதிப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, அப்படியே சந்தோஷப்பட்டுருவாங்க. அதாவது இந்த கடிந்து உணர்த்துற வார்த்தைகளை ஏத்துக்குவாங்க. ஆனா ஐயாவோட ஊழியம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு மேய்ப்பன் ஊழியம். மேய்ப்பன் ஊழியம்னா அவர் பேசிட்டு போக முடியாது, திரும்ப என்ன பண்ண வரணும். அப்ப இந்த மேய்ப்பன் ஊழியம் பாக்குறவனுக்கு என்னன்னா பெரிய பிரச்சனை இருக்கும். அங்க இந்த ஆடுகள் வந்து எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு ஆடு என்ன பண்ணும், வேலி தாண்டி என்ன பண்ணும் ஓடும். ஒரு ஆடு என்ன பண்ணும் வந்து முட்டும். ஒரு ஆடு என்ன பண்ணும் கீழ்ப்படியாம என்ன பண்ணும் அங்கங்க என்ன பண்ணும் ஓடும். ஒரு ஆள் கத்தும், ஒரு ஆடு கத்தும், இந்த மாதிரி இருக்கும். அப்போ அங்க இருக்கிற மேய்ப்பனான ஆயர் என்ன நினைப்பாருன்னா, சில உண்மையான மேய்ப்பர்கள் ஆயர்கள் நினைப்பாங்கன்னா, இந்த ஆடு இப்படி வெளியே போனா ஓநாய்கள், அதாவது வந்து அஹ் சாத்தானுங்கிற ஓநாய்கள் இவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை தின்னுருமேன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, வேதனையில கொஞ்சம் கண்டிச்சு பேசுவாங்க. அதுதான் ஐயா அந்த அதோடைய அந்த கேரிங் வந்து எனக்கு புரியுது. ஆனா அந்த ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வேற மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்திருக்கும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஐயா வந்து பெர்மனண்டா அங்க இருக்க போறதுல இருக்கிற ஆயரும் கிடையாது. இதுக்கு முன்னால அந்த ஆயர் எப்படி இருந்தாங்கன்னு நமக்கு தெரியல. அவங்க வந்து ஒருவேளை லிபரலா இருந்திருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்திருக்கலாம். சோ இப்போ வந்து ஒரு கடினமான வார்த்தைகளை கேட்கும்போது என்ன பண்றாங்க, அவங்க வந்து விசனப்படுறாங்க, கோபப்படுறாங்க. இதுதான் அங்க நடந்தது மகிழ்ச்சிபுரத்துல. சோ அப்போ வந்து நான் திரும்ப என்ன பண்ணேன், ஆயர்கிட்ட சொன்னேன், ஆயர் நம்ம செல்லபாரதி ஆயருக்கு மட்டுமல்ல அனைத்து ஆயர் பெருமக்களுக்கு நான் சொல்றது அதுதான். கண்டிப்பாக வந்து அங்க உங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கானா இருக்கு. You are a spiritual father, நீங்க ஆன்மீக தகப்பன்மார், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா இங்க சிஎஸ்ஐயோட கட்டமைப்பு வேற மாதிரி. அங்க ஒரு கமிட்டி இருக்குது, அங்க வந்து ஒரு நிர்வாக குழு இருக்குது, அங்க முக்கியமான மனிதர்கள் இருக்காங்க. நீங்க அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஊரை பொறுத்த மகிழ்ச்சிபுரத்தை பொறுத்தவரையில ஒரு குடும்பத்தினர் கொடுத்த நிலத்துலதான் இன்னைக்கு என்ன பண்றது ஆலயம் இருக்குது. அது போல அவர்கள் நிறைய தர்மகரங்கள் செஞ்சிருக்காங்க. அவர்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த சுயம் கண்டிப்பா இருக்கும். அது இருந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் சிஎஸ்எல் இருக்கு, எனக்கும் இருக்கு. இப்ப எனக்கு எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா என் பிள்ளைங்களுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றேன், வேற சர்ச்சுக்கு போறேன், எங்க அம்மா வந்து வேற ஊழியக்காரங்களை பயன்படுத்துறாங்கன்னு ஒரு ஐநூறு என்ன பண்ணிட்டாங்க, உன் பிள்ளைங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. பட் நான் என்ன பண்றேன், நான் அப்போ வந்து எனக்கு ஆண்டவர் பத்தி தெரியும், நான் ரட்சிக்கப்பட்டவன் தான். இருந்தாலும் என்ன பண்ண, ஆயிரத்த என்ன மீறி என் கோயிலுக்கு போயிரும் பாரோ அப்படின்னு சொல்லி சொன்னேன். காரணம் பாத்தீங்கன்னா அந்த சுயம் எனக்கே இருக்கு. இது எல்லா சிஎஸ்சி காரங்களும் இருக்குங்க. இப்ப அங்கேயும் அப்படி இருந்தனால அவங்க என்ன பண்றாங்க, ஏய் இவன் நேத்து வந்து நம்ம இப்படி இப்படி பேசுறதுன்னு சொல்லி பேசும்போது தடித்த வார்த்தைகள் வருது. சோ அதனால என்ன பண்றாங்க, ஆயிரம் விட்டுட்டு என்ன பண்றாங்க, வெளியில போய் என்ன பண்றாங்க, இந்த நூற்றாண்டு விழாக்கு நிறைய ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்றாங்க. உடனே ஆயிரத்துக்கு கோவம் வருது. திரும்ப என்ன பண்றாங்க, பேசுறாங்க. வார்த்தைகள் தடுக்குது, வார்த்தைகள் தடுமாறுது, ஆயரோட வார்த்தைகள் தடுமாறுது. இதுதான் உண்மை. அதை வந்து ஆயரும் உணர்ந்து கொண்டாரு. சோ அதனால அதுக்கு பிறகு பேசி என்ன பண்ண, இப்ப சபாதானத்தை கொண்டு வந்திருக்கோம். இன்னொரு விஷயமும் சொல்றேன், ஆயர் பெருமக்களுக்கு நீங்கள் வந்து ஸ்ட்ரிக்டா இருங்க, தப்பே இல்லை. ஆனால் சில விஷயங்கள் லிபரலா இருக்க வேண்டியிருக்கு. எங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு அடக்க ஆராதனைக்கு போறீங்க நீங்க.
ஒருத்தர் என்ன பண்றாரு, இறந்துட்டாரு, அடக்க ஆராதனை போறாரு. அவரை பற்றி எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த சம்பந்தப்பட்ட நபர் நல்லா தண்ணி போடுவாரு, நல்லா விபச்சாரம் பண்ணுவாரு, கெட்ட வார்த்தை போட்டு என்ன பண்ணுவாரு, தாக்கு தாக்குன்னு தாக்குவாரு, ஒரு கொலை கூட பண்ணவர் வச்சுக்கீங்களேன். இந்த மாதிரி ஒரு மனுஷன் இறந்து போயிட்டான், பாடியை வச்சிருக்கு. நீங்க வந்து வேதத்தின்படி நடக்கிறவங்க என்ன சொல்லி பிரேயர் பண்ணுவீங்க? இவர் விபச்சாரத்தில் மூழ்கியதால், இவர் குடித்து தன்னுடைய வாழ்க்கையை அழித்ததால், இவர் கொலைகாரனாக இருப்பதால், இவர் வந்து பாத்தீங்கன்னா துன்மார்க்கனா இருப்பதால் இவருக்கு மோட்சம் கிடையாது, கர்த்தருக்கு இவருக்கு சம்பந்தம் கிடையாது, கர்த்தர் நாமத்தினால இவரை சபிக்கிறேன், இவர் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா நரகத்துக்கு தான் போவாருன்னு சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? சொன்னவங்களா அங்க விட்டுருவாங்களா? என்ன சொல்லுவீங்க? அந்நிய கண்கள் இல்ல, என் சொந்த கண்களே அவரை பார்க்கும். அப்படியே என்ன பண்ணும், புறாடு ஏதாவது கப்சா அடிக்க வேண்டியிருக்கும். அப்படி மேகங்கள் திறக்கும், ஆவியானவர் என்ன பண்ணுவாரு, வலது மனுஷகுமாரை வலது பரிசுல அண்ணன் என்ன பண்ணுவார், இழைப்பாரு. இவருடைய பரிசுத்தமான வாழ்க்கைக்காக நான் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். சொல்ல முடியல இல்லையா? நமக்கு அப்படித்தானே எழுதி வச்சிருக்கோம், நம்ம கான்ஸ்டியூஷன் அப்படித்தானே இருக்கு. ஒரு இண்டிபெண்டன்ட் சர்ச்சின போதகர்னா போக மாட்டாருங்க, கேட்கல. ஏன்னா அவருக்கு வந்து முடிவு எடுக்கக்கூடிய உரிமை இருக்கு. இங்க உங்களுக்கு அப்படி இல்லை. இங்க வந்து ஒரு ஒரு கான்ஸ்டியூஷன் எழுதி வச்சிருக்காங்க, எவன் செத்தாலும் சரி இதுதான் நீ சொல்லிட்டு வரணும். அது மாதிரி பாத்தீங்கன்னா திருமணங்களை கூட என்ன பண்ணுது அப்படின்னு சில விஷயங்கள் நடக்குது. அவங்க சந்தோஷமா இருக்க போறாங்களா தெரியாது. ஆனா நீ என்ன பண்ணணும், மகிழ்ச்சியா அவங்க இருக்கிறது தான் என்ன பண்ணணும், நீ பிரசங்கம் பண்ணணும். சோ இது போல சில விஷயங்கள் நினைத்து கொண்டு அந்த மேடையில் ஏறக்கு முன்னால நீங்க ஆவியானவருடைய வழிகாட்டுதல்படி கண்டித்து சொல்லுங்க. அதே சமயத்துல எல்லாரும் அதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒபே பண்ணுவாங்கன்னு நீ தயவு செய்து அந்த அந்த விஷயத்தை எடுத்து போடுங்க. இப்ப ஐயாவும் அதான் சொன்னாங்க. இப்ப அங்க என்ன செத்துச்சுன்னா நான் சுயம் வந்து செத்துச்சு. இப்ப இரண்டு தரப்புலயும் நான் பேசினேன். ஆஹ் சபை மக்கள் மத்தியிலேயே அந்த நான் அப்படிங்கிறது, நாங்க நாங்க கட்டின ஆலயம், எங்க ஊரு எங்க ஆலயம் இருக்கு. அப்ப ஐயாவும் என்ன பண்றாங்க, அந்த நான் நான் செய்ய வேண்டிய வேலையை இன்னொருத்தர் செஞ்சுட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், ஐயா நீங்க வேண்டி செய்ய வேண்டிய இல்லை, அது ஆவியானவர் ஆண்டவர் யாரை கொண்டு அந்த வேலையை செய்வார், உங்களை ஒரு கருவியா பயன்படுத்துறாரு, அவ்வளவுதான். சோ அவங்க என்ன பண்ணும், இவரை டிரான்ஸ்பர் பண்ண நினைக்கிறாங்க. ஐயா என்ன பண்றாங்க, நான் வரல போயிருங்க வேற ஆளை வச்சு நடத்துறாங்க. Not like that, அப்படி இல்லை. நீங்க எங்க போனாலும் இது வந்து ஒரு கரும்புள்ளியா உங்களுடைய வாழ்க்கையில இருக்குன்னு சொல்லி ஐயாவுடைய எனக்கு ஒரு சகோதரன் நான் கேட்டுக்கிட்டேன். ஐயா என்ன பண்ணாங்க, அதை ஒத்துக்கிட்டு நாங்க பேசணும். ஒரு மகிழ்ச்சி. நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா மூன்று பேர் மட்டுமல்ல, கான்ஃபரன்ஸ்ல நாலாவதாக ஆவியானவர் பேசினாரு. சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்கிறது எவ்வளவு நன்மையும் இன்பமுமா இருக்குன்னு சொன்ன மாதிரி, அதாவது எங்க என் நாமத்தினால இரண்டு பேர் மூன்று பேர் கூடுவீர்கள், அவர் நடுவில் நான் வாசம் செய்யும் மாதிரி. நான் சென்னையில இருக்கேன், அண்ணன் ஐயா வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்காங்க, மீராங்குளம் ஏரியால சாத்தான்குளத்துல கிடக்காங்க, ஐயா இன்னொரு அண்ணன் எங்க இருக்காங்க. ஆனாலும் எங்கள் மூன்று பேரையும் ஆவியானவர் இணைத்தார். மகிழ்ச்சிபுரத்தில் பரிபூரண மகிழ்ச்சி இப்பொழுது நிலவுகிறது. அந்த நூற்றாண்டு விழாவை மிக மகிழ்ச்சியாக கொண்டு போட கொண்டாட போறாங்க. இதற்கு தான் நாங்க என்ன பண்ணோம், நானும் பேசுறேன், என்னுடைய மீடியாவும் பேசுது. இதுல எனக்கு எந்த லாபம்னா ஒரு லாபமும் கிடையாது, ஆனா ஆண்டவருக்கு லாபம். இப்போ பாத்தீங்கன்னா ஐயாவும் சொல்லியிருக்காங்க, அரைகுறை மனசால முழு மனசா போய் அந்த மகிழ்ச்சி புறத்திலிருந்து அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக ஐயாவை என்ன பண்ணுவாங்க, இங்கிருந்து வழி அனுப்பி வைப்பாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அது தொடர்ந்து அவங்க வேலை செய்ய போறாங்களா, இருக்க மாற போறாங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த பிரச்சனை இதோட முடிகிறது. ஆவியானவர் அங்க இறங்கிட்டாரு. சொன்ன மாதிரி ஆவியானவர் எங்கேயோ அங்க விடுதலை உண்டு. விடுதலை இந்த இந்த கட்டுகள்ல இருந்து ஆண்டவர் வந்து மிகப்பெரிய விடுதலை கொடுத்திருக்காரு. மகிழ்ச்சிபுரத்தில் நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற போகிறது. ஆயர் செல்வபாரதி அவர்கள் என்ன பண்ண போறாங்க, அதை செய்ய போறாங்க. நீங்க வந்து பக்கத்துல இருக்கீங்களா என்ன பண்ணுங்க, அசனத்துக்கு வாங்க. முடி நான் கூட்டா நானும் வரேன், நீங்க கூடனாலும் என்ன பண்ணுவேன், நான் கவலைப்பட மாட்டேன். ஆனால் இங்கு யாருக்கு வெற்றினா ஆண்டவருக்கு வெற்றி, ஆவியானவருக்கு வெற்றி. இதுக்கு வந்து ஒரு பேராயர் தேவையில்லைங்க. நான் சொல்றேங்க, இதுக்கு ஒரு லே செக்ரட்டரி தேவையில்லைங்க. இப்ப நாங்க மூணு பேர் தான். நான் யாரு சொல்லுங்கப்பா, நீ யாரியா, ஏ நீ யாரு, ஏ நீ யாரு எங்கிட்ட வந்து பேசுறதுக்கு? நான் சொல்றேன், நான் பேசலைங்க, எங்க ஆவியானவர் செயல்பட்டு இருக்காரு. நீங்க இதை நல்லா உணருங்க. எத்தனையோ வருஷமாக இருந்த பிரச்சனையா ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு. Everything is over. இதுக்கு மனசு இருந்தா போதும், இதுக்கு ஆவியானவர் வர்றாங்க. நீங்க மனுஷிகத்துல நினைச்சா நடக்க, இதுதான் திருமண்டலத்துல நடக்கும்னு நான் சொல்றேன். நான் நீங்க நம்ம சுயத்தை விடணும். இது ஏன் பதவி, நான் லே செக்ரட்டரி, நான் பேராயர், ஒட்டைங்க அதை, அதை ஒட்டைங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு சுயம் உடைஞ்சுது. ஆவியானவர் இறங்குனாரு, சபை மக்கள் உடைஞ்சாங்க, ஆயர் உடைஞ்சாரு, நான் ஒரு கருவியா செயல்பட்டேன். பிரம்பு என்ன பண்ணிச்சு சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா கண்டித்து உணர்த்துது, அவ்வளவுதான். அதனால மிகப்பெரிய ஒரு சமாதானம், மகிழ்ச்சி மகிழ்ச்சிபுரத்தில் வந்திருக்குது. எல்லா துதி கனம் மகிமையும் இயேசு ஒருவருக்கே, ஆவியானவருக்கே செலுத்துகிறேன். ஆஹ் இது போல அனைத்து சபைகளிலும் நமது திருமண்டலத்திலும் நமது ஆஹ் எல்லா இடங்களிலும் சிஎஸ்ஐ இருக்கிற எல்லா இடங்களிலும் இது நிலவ வேண்டும் என்றால் அனைவரும் சுயத்தை வெறுத்து சுயம் சாம்பலாக வேண்டும். ஆவியானவர் அங்கே மகிமைப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம்.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடி ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலுயா, அவர் நாமத்திற்கே ஜெயம் அல்லேலுயா.